வணக்கம். மார்கழி பதினாலாம் நாள் திருப்பாவை பாசுரம் பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதெந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுற தோழியை எப்படி ஆண்டாள் பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னு குறிப்பிடுறான்னா, உங்கள் புழக்கடை, அதாவது உங்கள் வீட்டுக்கு பின்புறம் இருக்கிற தோட்டத்தில் இருக்கும் வாவி. வாவி அப்படின்னு சொல்லும்போது ஒரு தடாகம், பூக்கள் நிறைந்த ஒரு தடாகத்தில் செங்கழுநீர், ஆம்பல் அப்படின்னு மலர்கள். செங்கழுநீருங்கிறது தாமரை போன சிகப்பு நிற மலர்கள், இந்த ஆம்பல் இதெல்லாம் இருக்குது. இந்த செங்கழுநீர் சூரியன் வந்தாதான் மலரும். அதே மாதிரி ஆம்பல் சூரியன் வந்ததும் கூம்பி இருக்கும். அந்த மாதிரி அடையாளங்கள் இப்போ இருக்குது. விடிஞ்சிருச்சு. செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறது வெண்பல் தவத்தவர்னு யாரை சொல்கிறாங்க? தவத்திலும் தவம் இருக்கும் முனிவர்கள் எல்லாரும் எங்கே போகிறாங்க? பெருமாள் கோவிலுக்கு சங்கொலிக்க போகிறாங்க. வெண்பல் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு தாம்பூலம் தரிக்கும் அந்த பழக்கம் இல்லாமல், தீய பழக்கங்கள் இல்லாமல் மிகுந்த சுத்தமாக காஷாய வஸ்திரம் அணிந்து இவங்கெல்லாம் சங்கு சேவிக்க போய்கிட்டு இருக்காங்க. வாய் பேசும் நங்காய், நீ எங்களை நக்கல் பண்ணுவ, லேட்டாக வருவேன்னு நினச்சா நீயே இப்படி தூங்கின்னு இருக்க, நானாதாய் நாவுடையா எழுந்திரு அப்படின்னு எழுப்புறா. எங்கே? பெருமாளை பார்ப்பதற்கு. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், பெருமாளுடைய அந்த வலிமையான தோளில் அழகாக ஏந்தி இருக்கிற அந்த சங்கும் சக்கரமும் இருக்கும் பெருமாளை நாம் எல்லாரும் பங்கைய கண்ணானனை, அழகான தாமரை பூ போல கண்ணுடைய பெருமாளை நாம் போய் பார்க்கலாம் வான்னு தோழியை எழுப்புறா. அதனால் இன்னைக்கு அழகான பூக்கள் நிறைந்த ஒரு தடாகம் வரைஞ்சிருக்கேன். நாங்கள் நடுவில் பெருமாள் சங்கும் சக்கரமும் ஏந்தி பார்த்துட்ருக்காரு. அந்த தடாகத்தில் நடுவில் செங்கழுநீர் பூக்கள், ஆம்பல், சுற்றிலும் பாவையர்கள் தோழியை எழுப்ப வந்து காத்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கோலம். இன்றைய ஆழ்வார் எந்த ஆழ்வாரை எழுப்பப்படுறார் அப்படிங்கிறது திருப்பான் ஆழ்வார் அப்படிங்கிறது இந்த பாசுரத்தில் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். திருப்பான் ஆழ்வார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாணர் குலத்தில் பிறந்தவர். அதனால் அந்த காலத்தில் பாணர்கள் கோவிலுக்குள்ளே விடப்படாத காலம் அப்படிங்கும்போது அவர் காவேரி கரையில் நின்று வீணையோடு எப்போ பாரு பெருமாள் நாமம் பாடிக்கிட்டே இருப்பார். அந்த பக்கமாக வந்த லோகசாரங்கன் பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்கு நேராகுது, தண்ணீர் எடுக்கன்னு வரும்போது இவர் வழிவிடாமல் கண்ணை மூடி பாடிக்கிட்டே இருந்திருக்கார்.
இதை பார்த்து கோவம் வந்த லோகசாரங்கன் அவர் நெத்தியில் ஒரு கல்லை விட்டு அடிச்சிடுறார். அதை கூட பொருட்படுத்தாமல் அவரை கோபமும் படாமல் திருப்பாணாழ்வார் ஐயோ நம்மளால் திருமஞ்சனத்துக்கு நேரம் ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுறார். சரின்னு அவசர அவசரமாக ஜலம் எடுத்துட்டு கோவிலுக்குள்ளே போகிறார் லோகசாரங்க முனி. அங்கே போய் பார்த்தா அவருக்கு பேரதிர்ச்சி. எந்த இடத்துல திருப்பாணாழ்வாரோட அவர் கல்லை விட்டு அடித்தாரோ அதே நெத்தியில் பெருமாளுக்கு ரத்தம் சொட்டுது. அங்கே இருந்து பெருமாள் சொல்கிறார், நாளைக்கு நீ வரும்போது தோளில் திருப்பாணாழ்வாரை தூக்கிண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு திருப்பாணாழ்வாரை தோளில் தூக்கிட்டு லோகசாரங்க முனி உள்ளே வந்ததுன்னா அப்போது அவருக்கு அங்கே பெருமாளுடைய தரிசனம் கிடச்சி அவருக்கு உடனடியாக பத்து பாசுரங்களை அவர் அங்கே பாடுறார். பத்து பாசுரங்கள் அமலனாதிபிரான் அப்படின்னு இயற்றி பெருமாளோட ஐக்கியமாயிடுறாரு. இவர் பெருமாளுடைய வஸ்திரங்களை பற்றி அதிகமாக பாடியிருக்காரு. சிவந்த ஆடை மீது சென்றடையுமே என் சிந்தனை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் செங்கற்பொடி கூரைன்னு பெருமாளுடைய வஸ்திரத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது, அந்த காஷாய வஸ்திரம் பற்றி குறிப்பிட்டிருக்கிறதுனால இந்த ஆழ்வார் இதில் இதில் எழுப்பப்படுறாரு. இந்த பாசுரத்தில் எழுப்பப்படும் ஆழ்வார் திருப்பான் ஆழ்வார். வரிசையாக நாம் திவ்ய தேசங்களை பார்த்துட்டே வரோம் இல்லையா? இந்த பாசுரத்தில் ஆண்டாள் குறிப்பிடும் திவ்ய தேசம் என்ன? திருவழுந்தூர். திருவழுந்தூர் தேவராஜ பெருமாள் செங்கமலவள்ளி தாயார். தாயாருடைய பேர்லேயே கமலம் இருக்குது. இந்த பாசுரத்தில் நிறைய பூக்கள் பற்றி தான் நிறையா குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில் அல்லி கமலம் முகம் காட்டும் கலனி அழுந்தூர் நின்றானை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இதில் கமலம் அப்படிங்கிறது இந்த அல்லி கமலம் இது எல்லாமே இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டுள்ள மலர்களையும், நின்றானை அப்படிங்கிறது நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறதுனால இந்த பாசுரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திவ்ய தேசம் திருவழுந்தூர் தேவராஜ பெருமாள் செங்கமலவள்ளி தாயார். அனைவரும் ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மா இவர்களுடைய நல்ல ஆசி பெற்று எந்த நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்ப ஒற்றுமையோட எல்லோரும் பல்லாண்டு வாழணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you so much for வாட்சிங். பை.